திருவாசகம் திருச்சிற்றம்பலம் ஐம்பது ஆனந்தமாலை. மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம். பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம். கண்ணேரனைய மனக்கடையாய் கழிப்புண்டவல கடல் வீழ்ந்த என்னேரனையேன் இனியுன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பதம் தந்தாய் ஆனது அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமை காரென்பேன். பண்ணால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியரோடும் கூடாது. என் நாயகமே பிற்பட்டெங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோலின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை. மாலும் காட்டி வழி காட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேனென்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடு இலாதாய் பழி கொண்டாய். படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டார் பின்னை பயனென்னே. கொடுமாநரக தழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே. நடுவாய் நில்லாதொழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முலையை தருவானே தாராதொழிந்தால் சவலையாய். நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனித்தான் நல்குதியே. தாயே என்றும் தாளடைந்தேன் தையானி என்பாலில்லையே. நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே.
என்னாவிடிலென்னை அஞ்சேலென்வாராரோதான். சாவாரெல்லாம் என்னவளோ தக்க வாரன்றென்னாரோ. தேவே தில்லை நடமாடி திகைத்தேனினித்தான் தேற்றாயே. நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய். அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. சிவா திருச்சிற்றம்பலம்.